அந்த கம்பி கரெக்டாக இருக்கா? நீ இப்போ ஸ்ட்ரைட் ஆகிடுச்சா?
இந்த இப்போ திருப்பி கட்டிட்டான்.
திருப்பி பிடுங்கி பண்ணிட்டேன்.
திருப்பி இப்போ கட்டி இப்போ கட்டிட்டாப்புல.
நேராக நிற்கிது இப்போ.
ஆ, பிடுங்கி பண்ணிட்டேன்.
இப்போ பிடுங்கிட்டு வேற எதுவும் போட்டாப்புல.
அது காஞ்சி இருந்துச்சு.
அது இந்த புல்லெல்லாம் அப்படியே காஞ்சிருமா?
ஒரு மாதத்துக்கு தண்ணி விட வேண்டியது இல்லை இல்லைப்பா.
அதுக்கு தானே இது.
தண்ணி
புல் இப்போ அணு ஆ
இது மற்ற புல் புல் இருந்தால் கரையாது மண்.
அப்புறம் மடித்து கட்டிக்குவோம்.
மண் வந்து கரையாது.
ஆ, கரையாது.
மழை பெஞ்சா கூட அந்த புல் வந்து மண்ணை காப்பாற்றிடும்.
ஆமாம், அதுக்கு தான் அது.
இந்த மண்ணு கரையாமல் இருக்கும் அந்த பில்லோட இருந்தாக்க.
ஆமாம்,
இல்லைன்னா மண்ணு கரைஞ்சிரும் அதுக்கு.
இன்னொரு நாள் திரும்ப பள்ளம் பறித்து தண்ணி பாய்ச்சறதுக்கு நிற்கணும்.
பள்ளம் பறிக்கணும். ஆமாம் ஆமாம்.
சரி.
ரொம்பவும் உழைக்கக்கூடாது, ரொம்பவும் உழைக்கக்கூடாது.
ஆ இல்லை, ஓரளவுக்கு ஃபஸ்ட்டு ஆ அந்த அளவுக்கு இருந்தால் கூட போதும்.
அப்படி இருக்கலாம்.
என்ன ஏன் பண்ண சொல்றியா?
வெட்டிட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் வச்சு பாருங்கள்.
குறைங்கிறாங்க, குப்பை எடுக்காதேங்கிறாங்க. அதனால நான் எடுக்கலை, பேசாமல் விட்டுறது.
ஆ சேர்த்து ஆ
ஓகேவா?
ம் கரெக்டாக இருக்கு. இன்னும் கொஞ்சம் அமுக்கணுமா வேணாமா? கீழே
முடிஞ்சுக்கலாம் போயிடும்.
அது புல் அதுக்கப்புறம் காஞ்சிரும்.
புல்லு காஞ்சிடும்.
ம்
இல்லை இல்லை புல்லு துளுக்கும்.
ம் அதிலே துளுக்குமா?
புல்லுலாம் கரையாது. ஆமாம், அதிலே துளுக்கும்.
அப்போ என்ன பண்ணுறது?
அது இருந்துட்டு போகுது.
ம்
அது இருந்தால் தான் கரையாமல் இருக்கும். ரொம்ப எல்லாமே இருக்கு, வேர் எல்லாம் பட்டு போயிடும்.
வேர் உள்ள புல்லெல்லாம் எடுத்தாச்சு.
ஆமாம்,
இருந்தாலும் கொஞ்சம் மேலாப்பில் இருக்கிறது கொஞ்சம் துளுக்க ஆரம்பிக்குங்க.
ஆமாம், கொடுக்க ஆரம்பிச்சு கொஞ்சம் இருக்குல்ல.
கரெக்டாக இருக்கு. இப்போ கீழே உள்ள இலையெல்லாம் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறதுனால எடுத்துக்கிறதுனால ஒன்றும் இல்லைல்ல.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதான் இதுக்கு மேலே எடுக்கல.
இன்னும் கொஞ்சம் ஆ நிமித்திட்டு அப்படியே பண்ணுங்க.
இது ஒன்றும் பண்ணாது,
இது கொஞ்சம் சாஞ்சிருக்கு.
ஒன்றும் பண்ணாக்கா அது
ம் இந்த இந்த
அது கரெக்டாக தான்.
மரம் கொண்டாந்து வச்சுக்குவோம். இல்லை இல்லை, அது ஒன்றும் பண்ணாது.
இந்த ஆ
அது நிற்காது, மிதிச்சாலும் நிற்காது.
அது குச்சி எதாவது வைக்கலாமா?
அதான் குச்சி எடுத்துட்டு வந்து
குச்சி
ம்
வைப்போங்க.
குச்சி வச்சு அப்படியே கொஞ்சம் இதுக்கே குச்சி வைக்கலாமா?
ஆ எதுக்கு
எல்லாத்துக்கும் வைக்கணும்.
இவ்வளோ பெருசானதுக்கே குச்சி வைக்கலாமா?
வச்சுக்கலாம்.
எல்லாத்துக்கும் வைக்க வைக்கணுமா? அது இலை ரொம்ப மேலே படாத அளவுக்கு பண்ணுப்பா. இலை மேலே படாமல் இல்லைனாக்கா அரிக்கும். நீங்கள் அது உள்ளே போகாமல் சுற்றியே நின்றுப்பா.
இல்லை மழை பெஞ்சாலும் மேலாப்பில் உள்ள அந்த புல் வந்து ஓரளவுக்கு கரையாமல் பார்த்துக்கிடுமா?
ஒன்றும் பண்ணாது. புல்லு வேறு எவ்வளோ தானே போட்டிருக்கோம்.
வெட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் நிமித்தலாமான்னு பாருங்கள். வெட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் இலையிலே வெயிட்டில் சாஞ்சிருது.
வெயிட் இது இலை கூட வெயிட் கூட இல்லை.
ம் ம் அது வரைக்கும் வேணால் போதும்.
அதுக்கு கீழே எடுக்கக்கூடாது, அதுக்கு மேலே எடுக்கக்கூடாது.
ம் இந்தா.
கொஞ்சம் அப்படி பிடிங்க,
ம் ம் நான் பார்த்துக்கிறேன்.
இப்படியே மட்டும் பிடி.
இந்த இலை இதுக்குள்ளே கிடக்கணும், வெளியே அள்ளிட்டு. அது வாட்டு கிடக்கும்.
ஓ பள்ளமெல்லாம் வெட்டலை,
ம்
அது அப்படி தான் நிற்கும். வாரேன்.
ம் ம்
ரொம்ப சாயாது.
ஓரளவுக்கு பரவாயில்ல.
ம்
அந்த குச்சி வேணுமா? கம் இந்த இது பைப் இருக்கட்டுமா?
என்ன அது இருந்துட்டு போகுது. இருக்கிறத எடுக்க வேண்டாம்,
சரி,
இல்லாததுக்கு குச்சி பார்த்து வைப்போம்.
அப்படியே எடுத்துக்கிட்டோம். அப்படியே அந்த லைனை அப்படியே போயிடுவோமா?
ம்
அந்த லைனை அப்படியே ஃபஸ்ட்டு முடிச்சிடுவோம்.
சரியான புல்லாக இருக்கு.
மழை பெஞ்ச எஃபெக்ட்டு,
அதுக்கு தான் புல்லு வளர்றது தானே,
செடி வளர்றதாலே புல் வளர்ந்துருச்சு அதிகமாக.
புல்லு வளர்றது தானே
என்னது?
மழை பெஞ்சது.
ஆமாம், செடியை பூரா வீணாக்கிறதுக்கு மழை பெஞ்சிருக்கு. புல்லுகளை நல்லா வளர்கிறதுக்கு மழை பெஞ்சு போச்சு.
ஆமாம், வேர் பூச்சி விழுந்தா தான் அந்த மாதிரி கருங்க.
வேர் பூச்சிங்கிறது எதில் உழுகுங்கிறீங்க?
வேரில் தான் கரையான், வண்டி கரையான்னு சொல்லுவோம்.
சரி, அண்டிக்கரையானா? சரி, அது என்ன பண்ணும்?
வேரை கடிச்சிரும்,
உள்ளுக்குள்ளே போய் வேரை கெடுத்துடுதா?
மண்ணுக்குள்ளேயே வேரை கடிச்சிருத்துரும்.
சரி, அதுக்கு என்ன பண்ணுறது?
அதுக்கு மருந்து வச்சுருப்பாங்க, கேட்கும்.
வேர் மருந்துன்னு ஒன்று இருக்குமா?
இல்லை அந்த அண்டிக்கரையான் அந்த மாதிரி கடிக்கிறதுக்கு மருந்து கேட்கும்.
அண்டிக்கரையானுங்கிறது மருந்து கேட்கணுமா?
ம்
அதை வாங்கி எப்படி பண்ணணும்? தூரில் போடணுமா இல்லை வெளியில் போடணுமா?
சும்மா லேசாக வெட்டிக்கிட்டு போட்டு
ம் அது போட்டோம்னா அண்டிக்கரையான்ங்கிறது வராது.
கரையான் வந்து அது மண்ணுக்குள்ளே தான் இருக்கும், மண்ணுக்குள்ளேயே கடிச்சிரும் வேறு
ஆ, வேரை கடிச்சிடும். அதனால் மேலே அழுக வாய்ப்பு இருக்குது.
மேலே. அதனால தான் கருகிறது. இந்த மாதிரி முனியில் க குருத்து கருகிறது காரணம் வந்து அழுகிறதுனால கிடையாது, கரையான் கீழே கடிக்கிறனால தான் மேலே குருத்து க இதாகும்.
ஆ ஆ டேரெக்டாக மேலே குருத்தை தான் ஃபஸ்ட்டு பாதிக்குமா?
ஃபஸ்ட்டு குருத்தை தான் பாதிக்கும். இந்த பாருங்க,
மேலே இப்போ இதில் வந்து இருக்கிறது வந்து குருத்தை தான் பாதிச்சுன்னா அதுதான் இப்படி காஞ்ச காஞ்ச நிலை.
குருத்தை தான் முதல்ல பாதிக்கிறது. பற்றியில்
பாக்கி எல்லாமே மெது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கீழே கரைய ஆரம்பிக்கும்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஆகும்.
சரி சரி சரி.
கீழே வேறு தின்னு முடிச்சிருச்சுன்னா அப்புறம் அங்கே தண்ணி இழுக்காதுல்ல அதுக்கு.
ஆமாம் ஆமாம். இப்போ இதை கிளியர் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த அண்டி கரையானுக்கு பூ பூச்சி மருந்து வா அந்த கரையான் மருந்தை வாங்கி போட்டு விட்டால் போதும்.
மழை பெய்யாமல் இருக்கட்டும், வாங்கி அந்த வைங்க கேட்டுக்கிட்டு இந்த மாதிரி குருத்து முனி கறி கறிக்கிட்டு வருது நீங்கள் சொல்லி கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க.
ம். சரி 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 சரி.
இல்லை அண்டிக்காரையன் இந்த மாதிரி கடிக்குன்னு சொன்னீங்கன்னா அது மருந்து கொடுப்பாங்க.
அது தருவாங்க.
உள்ளே வச்சுக்கிட்டு மது பண்ணி விட்ருவோம்.
ஆமாம், இது வந்து செம்மரம், ஒரே ஒரு மரம் தான் வச்சது.
ம்
கொஞ்சம் தான் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு, இந்தளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை.
எந்திரிச்சிடும்.
ம். லேட் பிக்கப் தான் வருது இது.
இந்த மண்ணுக்கு எந்திரிச்சிடும். கொஞ்சம் மேலே எந்திரிச்சிங்க எந்திரிச்சிடும்.
ஓரளவுக்கு வந்துடும்.
செம்மண் தானே.
ம்
பள்ளத்தை முதல்ல மூடும்.
ம்
தென்னங்கன்றுனா ஒன்று உங்களுக்கு வந்து அழுகும்,
ம்.
இது அழுகாது. அவ்வளோ
அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இதாக தான் இருக்கும், கரையான் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் தண்ணி விடாமல் பட்டு போகிறது வேறு.
ம்.
தண்ணி கிடந்து எப்படி இப்போ கருகுதுனாக்கா வந்து இவ்வளோ பெருசு.
இப்போ திரும்ப மழை இல்லை இப்போதைக்கு, அதனால் ஒன்றும்.
இப்போதைக்கு மழை இல்லை.
ம். அந்த புல் அப்படியே மேலே போட்டிங்கன்னா தான் மண் அரிக்காமல் இருக்கும் போல்.
அக்கறி அக்கறி தான் அக்கறி கொடுப்புங்க இருக்குது.
அக்கறை இலையில சேட்டை சளி.
இந்த பையன் பாச்சா பையன்ட்ட சொன்னது நான்.
நீங்க தீவெல்லாம் நெருப்பு வச்சு தான் முந்தி கொளுத்திடுங்க. இப்போ பழையபடி அதெல்லாம் திருப்பி மழை பெஞ்சோன்னா வந்துருச்சு,
அது மழை இருக்க மாட்டேங்குதுமா, எப்படி பண்ணாலும் தீ மண்டாமல் இருக்கோம்னா ஓயாமல் கொத்திக்கிட்டே இருக்கணும்.
கொட்டிக்கிட்டே இருக்கணும்.